ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி
மேட்டூர் அணையின் நீர்வரத்து பத்தாயிரத்து முன்னூற்று எழுபத்தி நான்கு கன அடியில் இருந்து பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கன அடியில் நீர் வந்து கொண்டிருக்கிறது. பருவமழை தொடங்கியிருக்கும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரியாஸ் மீண்டும் இணைப்பில் இணைகிறார். ரியாஸ், மேட்டூர் அணையில் எவ்வளவு நீர் இருப்பு இருக்கிறது? அதிகப்படியான நீர்வரத்து காரணமாக வெள்ள அபாய எச்சரிக்கை ஏதேனும் விடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து சற்று அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து ஒரு லட்சம் அல்லது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கனஅடிக்கு மேல் சென்றால்தான் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை என்பது விடப்படும். இந்த சூழ்நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வெறும் பதினாலாயிரத்தி நானூத்தி இருபது கனஅடியாக மட்டுமே உள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர் இருப்பை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி இரண்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு டிஎம்சியாக உள்ளது. அணையினுடைய நீர்மட்டம் நூத்தி பத்தொன்பது அடியாக உள்ளது. நடப்பாண்டு மேட்டூர் அணை ஆறு முறை தன்னுடைய முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியுள்ளது. இதன் அதே போல மேட்டூர் அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்கு வெறும் ஆயிரம் கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போது டெல்டா மாவட்டங்களில் பெய்து வரும் இந்த மழையின் காரணமாக அணையில் இருந்து தண்ணீர் திறப்பு என்பது குறைக்கப்பட்டு வெறும் ஆயிரம் கனஅடி தண்ணீர் மட்டுமே குறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்காக ஐநூறு கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட காலம் அந்த பருவமழை என்பது வடகிழக்கு பருவமழை என்பது காவிரி நீர்பிடிப்பு பகுதியை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா மற்றும் கேரளா நீர்பிடிப்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மாதங்களில் தான் இந்த மழைப்பொழிவு என்பது அதிகமாக காணப்படும். தற்போது இந்த வடக்கு இந்த பருவமழை என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பிற பகுதிகளில் தான் இந்த பருவமழை என்பது தீவிரமாக இருக்கும். இதன் காரணமாக வழக்கமாக இந்த மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து என்பது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மாதங்களில் அதிக அளவில் காணப்படும். இந்த சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது கடந்த காலங்களை விட தற்போது மிக குறைவாக பதினாலு பதினாலாயிரத்தி நானூத்தி இருபது கனஅடி தண்ணீர் மட்டுமே தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது.
விவரங்களுக்கு மிக்க நன்றி ரியாஸ்.
ஹாலிடேஸ்னாலே.